TNPSC, TRB, TET ஆகிய தகுதி தேர்வுகளில் கேட்கக்கூடிய முக்கிய ஒரு வினா எதுகை மோனையை கண்டறிதல். அதாவது ஒவ்வொரு அடியிலையோ அல்லது ஒரே அடியினுடைய அடுத்தடுத்த சீரிலேயோ ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது எதுகை. ஒவ்வொரு அடுத்தடுத்த அடியிலையும் ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வரலாம், அல்லது ஒரே அடியில் அடுத்தடுத்த சீரிலையும் ரெண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது எதுகைன்னு பேர். அதே போல் அடுத்தடுத்த அடியிலையும் முதல் எழுத்து ஒரே மாதிரியே வந்துச்சுன்னா அது மோனை. ஒரே அடியில் அடுத்தடுத்த சீரில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்தால் அதுக்கு அது மோனை அப்படின்னு பேர். சீரில் வந்தால் சீர் எதுகை, சீரில் வந்தால் சீர்மோனை. அடுத்தடுத்த அடியில் வந்தால் அடிமோனை, அடுத்தடுத்த அடியில் வந்தால் அடி எதுகை. இங்கே அடுத்தடுத்த அடியில் வரக்கூடியதை எதுகை மட்டும் கணக்கில் எடுத்துக்கணும். அடுத்தடுத்த அடியில் முதல் எழுத்து ஒரே மாதிரி வந்துச்சுன்னா அது அடிமோனை, ஆனால் அது கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு அப்போ சீரில் தான் எதுகையும் உங்களுக்கு கொடுக்குறாங்க, மோனையும் கொடுக்குறாங்க. முதல் சீரிலையும் இரண்டாம் சீரிலையும் முதல் எழுத்தோ இரண்டாம் எழுத்தோ ஒரே மாதிரியாக வந்துச்சுன்னா அது இணை எதுகைன்னு சொல்லுங்கள், மோனை எழுதுன்னு எழுதுங்க. ஒன்றாம் சீரும் மூணாம் சீர் இருந்தால் பொழிப்பு எதுகை, பொழிப்பு மோனை. ஒன்றாம் சீரும் நாலாம் சீரும் இருந்தால் ஒருவு எதுகை, ஒருவு மோனை. ஒன்றாம் சீரு ரெண்டாம் சீரு மூணாம் சீரு ஒரே மாதிரியாக இருந்தால் அது கூழை மோனை. ரெண்டாம் அடுத்து ஒரே மாதிரியாக வந்துச்சு அப்படின்னா அது கூழை எதுகை. ஒன்றாம் சீரும் மூணாம் சீரும் நாலாம் சீரும் வந்தால் மேற்கதுவாய் எதுகை, மேற்கதுவாய் மோனைன்னு வச்சுங்க. ஒன்றாம் சீரு ரெண்டாம் சீரு நாலாம் சீரு, ஒன்றாம் சீரு மூணாம் சீரு நாலாம் சீரு வந்தால் அது மேற்கதுவாய். 1 2 4ன்னு வந்தால் கீழ்க்கதுவாய், எதுகைன்னு வச்சுங்க, மோனைன்னு வச்சுங்க. ஒன்றாம் சீரு ரெண்டாம் சீரு மூணாம் சீரு நாலாம் சீரு, இந்த நான்கு சீருலையுமே இரண்டாம் எழுத்து ஒரே மாதிரியே வந்தால் அது முற்று எதுகைன்னு பேர். முதலெழுத்து ஒரே மாதிரி வந்தால் அது முற்று மோனைன்னு பேர். இப்போ இந்த துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூமழை இருக்குது பார்த்தீங்களா, அது முதல் நான்கு சீரலையும் பார்த்தீங்கன்னா முதலெழுத்து தூ தூ தூன்னு வரும், அப்போ முற்று மோனை. ரெண்டாம் எழுத்து இப்பு இப்புன்னு வரும், அப்போது முற்று எதுகை அப்படின்னு வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.